பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். என் அன்புமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் அனைவருக்கும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக என்று கூறிக்கொண்டு இப்பொழுது மீண்டும் ஒரு இறை வசனம் நாற்பத்தி ஏழாவது அத்தியாயத்திலே முப்பத்தி மூன்றாவது வசனமாக இது வருகிறது. இதன் இதன் வசனம் என்னவென்றால், யா ஐயுஹல்லதீன ஆமனு அத்தியுல் அத்தியுல்லாஹு அத்தியுர் ரசூல வலா துப்திலு அமாலக்கும் என்று அல்லாஹ் கூறுகிறார். என்ன கட்டளை இடுகிறான் என்றால், மூமின்களே, அல்லாஹ்வுக்கும் வழிபடுங்கள், இத்தூதருக்கும் வழிபடுங்கள், அவர்களுக்கு மாறு செய்து உங்கள் நற்செயல்களை பாழ்படுத்தி விடாதீர்கள் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹ் அல்லாஹ் என்ன செய்கிறான் என்றால், அவனுக்கு மட்டும் வழிபடச் சொல்லவில்லை, அவனுடைய தூதருக்கு வழிபடச் சொல்லி நம்மை நமக்கு நமக்கு கட்டளை இடுகிறார். அவ்வாறு செய்யும் பொழுதுதான் நமக்கு வெற்றி கிடைக்கிறது. அல்லாஹ்வுடைய கட்டளை எங்கே Quran இலிருந்து நாம் என்ன எடுத்துக்கொள்ளலாம்? நீ ஏற்க அளவுக்கு அதிகமான கட்டளைகள் இருக்கின்றன. எல்லாம் நம்ம சக்திக்கேற்ற கட்டளைகள் தான். நம் சிறப்பாக நாம் வாழ வேண்டும். இந்த மார்க்கத்திலே நல்ல ஒரு நல்ல முறையில் வாழ்க்கையை மேற்கொண்டு நல்ல விதமாக நாம் நடத்தி வந்து வெற்றி பெற வேண்டும் என்ற குறிக்கோள் தான் அல்லாஹ்வுக்கு. அதனால்தான் நம்மை இவ்வாறு படைத்து நம்மை சிந்திக்கும் சக்தியை கொடுத்து நல்ல விதமாக வாழ வேண்டும் என்ற ஒரு எண்ணம் தான். அதுபோலவே பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் வாழ்க்கையே வாழ்க்கையை வாழ்க்கையை நமக்கு பின்பற்றும்படி எவ்வளோ பல விளக்கங்களை நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள். அவர்களுடைய ஹதீஸ்களை பின்பற்றினாலே நாம் மிகவும் நல்ல வழியில் நேர் வழியில் சென்றுவிடும். எனவேதான் இரண்டு விஷயங்களை உங்களை விட்டு செல்கிறேன். அவர்கள் நீங்கள் பலமாக பற்றி பிடித்து கொண்டால் நீங்கள் வாழ்க்கையில் எந்தவித எந்தவித வழிகேடும் உங்களுக்கு கிடை இருக்காது என்று கூறுவார்கள். ஒன்று, அல்லாஹ்வினால் அருளப்பட்ட இந்த Quran. அதற்கடுத்து அவர்களை வா பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டிய வழிமுறைகள். இவை இரண்டையும் நாம் பலமாக பற்றி பிடித்து கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, நமது சந்ததிகளுக்கு இந்த ரெண்டு விஷயங்களையும் பலமாக எடுத்து கூற வேண்டும். அதில் தான் நமக்கு வெற்றி இருக்கிறது. ஏனென்றால் அதுவும் அல்லாவும் அல்லாவின் தூதர் கட்டளைகள் நாம் இவ்வாறு நிறைவேற்றி கொண்டு வருகிறோம். இன் தன்சுருல்லா என் சொருக்கும் வை சப்பி தக்தாமுக்கு என்று அல்லாஹ் கூறுவது, எனக்கு உதவி செய்யுங்கள், அதாவது எனது மார்க்கத்தை பிறருக்கு எத்தி வையுங்கள், அதுதான் நாம் அல்லாவுக்கு செய்ய வேண்டிய உதவி. பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னிடம் இருந்து ஒரே ஒரு செய்தி கேள்விப்பட்டாலும் அதை பிறருக்கு எத்தி வையுங்கள் என்பது பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்பான கட்டளை. அதை தான் நாம் இப்பொழுது செய்து வருகிறோம். மேலும் இந்த நாம் அல்லாவுக்கு பயப்பட வேண்டும். அல்லாவுக்கு மட்டும் பயப்பட்டால் போதாது, அல்லாவினால் இறக்கப்பட்ட இந்த அல் Quran மீதும் நமக்கு பயம் உண்டாக வேண்டும். அவ்வளவு புனிதமான Quran. அங்கு ஐம்பத்தி ஏழாவது அத்தியாயத்திலே அல்லாஹ் இவ்வாறு கூறுவான், அலம் யானி லில்லதீன ஆமனு அன் தக்ஷா குலூபுஹும் லிதிக்ரில்லாஹி வமா நஸல மினல் ஹக்கி என்று அல்லாஹ் கேட்பான். அதாவது மூமின்களுக்கு அவர்களுடைய இதயங்கள் அல்லாஹ்வையும் இறங்கியுள்ள உண்மையான வேதத்தையும் நினைத்திரும் பொழுது பயந்து நடுங்கும் நேரம் வரவில்லையா என்று அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் என்று கூறினாலே நமக்கு பயம் வர வேண்டும். பயந்து நடுங்கும் இதயங்கள் நமக்கு இருக்க வேண்டும். அதே போல் இந்த குரானை சொல் குரானை சுமக்கும் போதும் குரானை படிக்கும் போதும் அங்கு அல்லாஹ்வினால் கூறப்பட்ட கட்டளைகளை நாம் கேட்கும் பொழுதும் அப்பொழுதும் நமக்கு அச்சம் வர வேண்டும். இந்த இரு விஷயத்தையும் நாம் நமது குடும்பத்தினருக்கு பகிருங்கள். ஏனென்றால் ஏனோ தானோ என்று குரானை எடுத்து படித்து விடக்கூடாது. அல்லாஹ்வுடைய கட் அல்லாஹ் என்று நினைக்கும் பொழுது அஞ்ச வேண்டிய முறைப்படி நாம் அல்லாஹ்வை அஞ்ச வேண்டும். சாதாரணமாக ஒரு பிள்ளை பெற்றோருக்கு பயப்படும், அல்லது வெளியிலே திருடர்களுக்கு பயப்படும், அநியாயக்காரருக்கு பயப்படும், அப்படியெல்லாம் பயப்படக்கூடாது. அல்லாஹ்வுக்கு அஞ்ச வேண்டிய முறை. அல்லாஹ் என்றால் அவ்வளவு எல்லோரை விட ம மகத்தானவன், அரசர்களுக்கெல்லாம் அரசன் அவன், ஈருலக ஈருலகத்திற்கும் அரசன். எனவே அத்தகைய அரசனுடைய நெஞ்சம் அவனை பற்றி பேசும் பொழுது நமது இதயங்கள் அஞ்சு நடுங்க வேண்டும். அதுபோலவே அவனால் ஏற்கப்பட்ட இந்த குரானை நாம் மிகவும் அழகான முறையில் பரிசுத்த மனதோடு ஓதி அதை பதிவிறக்கம் மனதில் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். பொருளோடு மனதில் பதிவிறக்கம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். பின்னாளில் நாம் கபரிலே இந்த Quran நமக்கு நிச்சயமாக சிபாரிசு செய்யும். அந்த எண்ணத்தோடு என்ன செய்யுங்கள், இந்த குரானை நீங்கள் மிகவும் சந்தோஷத்தோடு பதிவிறக்கம் உங்கள் மனதிலே பதிய வையுங்கள். அப்பொழுது தீய எண்ணங்கள் அங்கே மனதிலே இருந்தால் அவை தன்னை தானாகவே ஓடிவிடும். உங்களுக்கு நல்ல எண்ணங்கள், நல்ல வாழ்க்கை நெறிமுறைகள் உங்கள் மனதிலே குடிகொண்டு விடும். உங்கள் உள்ளம் பரிசுத்தம் அடைவிட்டால் பிறகு உல உடலில் உள்ள மற்ற அம் மற்ற அங்கங்களும் பரிசுத்தமாகிவிடும். உங்களது நடைமுறைகளும் மிகவும் பரிசுத்தம் பெற்றுவிடும். எனவே அதை நீங்கள் சீர் செய்யுங்கள், பிறகு எல்லாமே மிகவும் சரியாகிவிடும் என்று கே கேட்டுக்கொண்டு இந்த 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 விஷயங்களை, Quran சம்பந்தப்பட்ட விஷயங்களை உங்கள் குடும்பத்தினோடு பகிர்வதோடு உற்றார் உறவினர் பிறருக்கும் நீங்கள் எத்தி வையுங்கள். அதனால் உங்களுக்கு நன்மையை தவிர தீமைகள் எதுவுமே இல்லை. நீங்கள் அழகான முறையில் நெஞ்சிலே எந்தவித சந்தேகமின்றி இதை செய்தால் நமக்கு அவ்வளவு நன்மை என்ற எண்ணத்தோடு நீங்கள் பிறருக்கு பகிருங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்நாளிலே என்ன நடக்கும் என்பதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். உங்கள் அறியாத புறத்திலிருந்து அறியாத அற்புதமான உதவிகள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிற வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.